Good evening to you. இன்னைக்கு நாங்கள் இந்த கிரேட் 3 உத்தியோகத்தர்களுக்கு, கிரேட் 3 உத்தியோகத்தர்களுக்கு இபிக்குரிய முதல் பேப்பரில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். ஆனால் ஒரு சில விடயங்கள், இந்த சிலபஸில் இருக்கிற ஒரு சில விடயங்கள் விட்டு போகலாம். அதாவது அந்த முதல் பேப்பர்களுக்கு கேள்விகளாக வராமல் விடலாம் என்ற ஒரு காரணத்தால் அந்த சிலபஸை தொடர்ச்சியை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்க்குறதுல இந்த இது மூன்றாவது கிளாஸ், இது மூன்றாவது கிளாஸ் அந்த நோட்ஸில். இந்த நோட்ஸுகளை நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு, நோட்ஸாக படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 75 விதமான உத்தியோகத்தர்களுக்கு நோட்ஸாக படிக்கிறது கஷ்டம், கேள்வியாக படிக்கிறது லேசாரி என்று சொன்ன வகையில் அவங்களுக்கும் நோட்ஸாக படிக்கிற உத்தியோகத்தர்களுக்கும் பொருத்தமாக நாங்கள் இந்த ஒரு மாடல் பேப்பர் மாதிரி அதையும் தயாரித்து, மற்றது ஸ்லைட்டும் நேரடியாக நோட்ஸ் மாதிரி ஸ்லைட்டும் அதையும் தயாரித்து ஒருமைக்கு நாங்கள் படிப்பிச்சு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு மூன்றாவது கிளாஸ், இன்றைக்கு மூன்றாவது நோட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்குரிய பேப்பர் தான் நாங்கள் பார்க்குறது டிஸ்பிளேல இருக்கிறது. இந்த பேப்பரில் ஆன்சர்கள் வந்து நோட்ஸில் இருக்குது, ஸ்லைட்டில் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்து எழுதலாம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் ஒரு சில விடயங்களை நேரடியாக எழுதுகிற மாதிரி நாங்கள் சொல்ல போகிறோம். முதலாவது கேள்வியை பாருங்க. அலுவலக ஒழுங்கமைப்பின் முக்கியத்துவங்கள் 4 தருக. இதுக்கு நீங்கள் எழுதி கொள்ளுங்க. இந்த அலுவலக ஒழுங்கமைப்பு கடமையின் கையளிப்பை காட்டும். இரண்டாவது, இது கூட்டு இணைத்தலுடன், அதாவது கூட்டு இணைத்தலுடன் தொடர்புடையது. அடுத்தது மூன்றாவது, தனிப்பட்ட பதவிகளின் பொறுப்புகளை குறிப்பிடுகிறது. நாலாவது, கடமைகளை நிறைவேற்ற தேவையான அதிகாரத்தை வரையறை செய்கிறது. இதுதான் இந்த அலுவலக ஒழுங்கமைப்பின் முக்கியத்துவங்கள். அடுத்த கேள்வி பாருங்க. ஒழுங்கமைப்பின் வகையை தீர்மானிக்கும் காரணிகள் 3 தருக. அதாவது ஒரு ஒரு நிறுவனத்துல ஒழுங்கமைப்பை எந்தெந்த விடயங்களை கொண்டு நாங்கள் தீர்மானிக்கலாம் என்பதுதான். ஒன்று, நிறுவனத்தின் அளவு எழுதிக்கொள்ளுங்க. இரண்டாவது, நிறுவனம் இயங்கும் கால அளவும் நிரந்தர தன்மையும். ஏண்டா ஒரு 2 மாசத்துக்கு இயங்கி 2 மாசத்தால விட்டுட்டு போற நிறுவனத்துக்கெல்லாம் இந்த ஒழுங்கமைப்பு தேவைப்படாது. வேற ஆயுள் காலம், அதாவது எத்தனை வருஷத்துக்கு அது இயங்க போகுதுன்றத நாங்கள் கணிக்கணும். அடுத்தது மூன்றாவது எழுதி கொள்ளுங்க, பதவி நிலைகள், அந்த நிறுவனத்தில் அடங்குற பதவி நிலைகள், அந்த உத்தியோகத்த அங்கே வேலை செய்கிற உத்தியோகத்தர்கள பல்வேறுபட்ட பதவிகளின் வரிசை ஒழுங்கு, இதுகள் தான் இந்த ஒழுங்கமைப்பின் வகையை தீர்மானிக்கிற காரணிகள். அடுத்தது ஒழுங்கமைப்பு வரைபடம் என்பதால் கருதப்படுவது என்ன? இது வந்து எழுதி கொள்ளுங்க, ஆர்கனைசேஷன் சார்ட். இது வந்து என்ட்ரன்ஸில் ஒரு ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா என்ட்ரன்ஸில் இதை போட்டிருப்பாங்க. அதில் திணைக்கள தலைவர், அவருக்கு கீழே வேலை செய்கிற இரண்டாம் நிலையில் உள்ள உத்தியோகத்தர்கள், அதுக்கு கீழே இருக்கிற உத்தியோகத்தர்கள், அந்த மாதிரி ஒரு வரைபடமாக பதவி ஒழுங்குல அது காட்டப்பட்டிருக்கும். ஆக உயர் தரத்துல பதவி கூடின அதிகாரம் கூடின உத்தியோகத்தர் இருக்கிறதும், கீழே வரும்போதும் அந்த அதிகாரங்கள் குறைந்து கொண்டு வருவதும் அந்த அட்டவணையில காட்டப்பட்டிருக்கும். இதுக்கு நாங்க வரைவிலக்கணம் எழுத வேணும் என்று சொன்னா, ஒரு நிறுவனத்தின் அமைப்பு, அவற்றின் அதிகார பகிர்வு, அவற்றின் தொடர்பிணைப்பு என்பவற்றை ஒரு உருவமாக காட்டும் அட்டவணை ஒழுங்கமைப்பு வரைபடம் எனப்படும் என்று நீங்க எழுதினீங்கன்னா சரி. அடுத்தது ஒழுங்கமைப்பு வகைகள் இரண்டு தருக, எழுதி கொள்ளுங்க. ஒன்று வரிசை ஒழுங்கமைப்பு, இரண்டாவது செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு. அடுத்தது பாருங்க, வரிசை ஒழுங்கமைப்பின் நன்மைகள் 5 தருக. எங்களுக்கு வரிசை ஒழுங்கமைப்புண்டா என்னென்று தெரிய வேணும். பாருங்க, இதுதான் ஒரு வரிசை ஒழுங்கமைப்பு மாதிரி வரைபடம். ஒரு சாதாரணமாக ஒரு பிரதேச செயலகத்துக்குரிய சாதாரணமான வரைபடம். இப்போதைக்கு இதுகள் மாறி இருக்கலாம். என்னடா இப்ப இப்போதைக்கு புதிய புதிய பதவிகள் உருவாக்கப்பட்டிருக்கலாம், புதிய புதிய உத்தியோகத்தர்கள் அந்த சம நிலையில பதவி சமநிலையில உள்வாங்கப்பட்டிருக்கலாம். அதுகளெல்லாம் வேற டைம்ல இந்த வரைபடம் இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடம் 10 வருடத்துக்கு முதல் தயாரிக்கப்பட்டது. அதனால இப்போதைக்கு அது இந்த எல்லாம் சரி. ஆனா அந்த பதவியில எண்ணிக்கைகள், பதவி எண்ணிக்கைகள், உதவி பிரதேச செயலாளர், கணக்காளர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர், இந்த மாதிரி வரையக்க வெவ்வேறு பதவிகளும் அங்க நியமிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி வார டைமில் இன்னும் கொஞ்சம் இந்த வரைபடம் கூடுதலான விடயங்களை உள்ளடக்கும். இதுதான் ஒரு சாதாரணமான ஒரு வரிசை ஒழுங்கமைப்பு வரைபடம். இந்த வரிசை ஒழுங்கமைப்பு வரைபடத்தின் ஒழுங்கமைப்பின் நன்மைகள் எழுதிக் கொள்ளுங்க.
இந்த வரைபடத்தின் மூலம் நிர்வாக மட்டங்களை இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். வருகை ஒழுங்கமைப்பின் நன்மைகள் ஒன்று எழுதிக் கொள்ளுங்க. நிர்வாக மட்டங்களை இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். இரண்டாவது எழுதிக் கொள்ளுங்க, நிறுவனத்தை இலகுவாக வழிநடாத்த முடியும். மூன்று, இலகுவாக தீர்மானம் எடுக்க முடியும். நாலு, விரைவான கட்டளை வழங்கல்கள். ஐந்து, பொறுப்புகள் பேணப்படும். இந்த மாதிரி ஐந்து விடயங்கள் எழுதலாம். அடுத்தது இந்த வரிசை ஒழுங்கமைப்பின் தீமைகளும் இருக்குது. அதை நீங்க எழுதி கொள்ளுங்க. ஒன்று, நெகிழ்ச்சியற்ற தன்மை, நெகிழ்ச்சியற்ற தன்மை காணப்படும். அடுத்தது அலுவலர்களிடையே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். மூன்று, சேவைகள் தாமதமடையும். மூன்று தான் தேவை, மூன்றையும் எழுதிக் கொள்ளுங்க. அடுத்த ஏழாம் கேள்வியை பாருங்க. செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு நன்மைகள் 4 தருக. அடுத்தது செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு. இதுதான் இப்போதைக்கு சகல அலுவலகங்கள்லையும் நடைமுறையில் இருக்கிறது. செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு 90 விதமான இலங்கையில் 90 விதமான அலுவலகங்கள்ல இந்த செயற்பாட்டு ஒழுங்கமைப்பு நடைமுறையில் இருக்கு. இதை நாங்க செயற்பாட்டு ஒழுங்கமைப்பின் நன்மைகள் எழுதி கொள்ளுங்க. ஒன்று, சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் கடமையாற்றுபவர்களுக்கு சிறப்பு தேர்ச்சி உருவாகும். சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் கடமையாற்றுபவர்களுக்கு சிறப்பு தேர்ச்சி உருவாகும். இரண்டாவது, விளைதிறன் அதிகரிக்கும். மூன்று, மேற்பார்வை உத்தியோகத்தருக்கு அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்படும். நாலு, இலகுவாக தீர்மானம் எடுக்க முடியும். நாலு, இலகுவாக தீர்மானம் எடுக்க முடியும். அதே மாதிரி செயற்பாட்டு ஒழுங்கமைப்பின் தீமைகள் அதுல மூன்று எழுதி கொள்ளுங்க. ஒன்று, கிளைகளிடையே தொடர்புகள் குறைந்து காணப்படுவதால் முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, பல கிளைகள் உருவாக்கப்படுவதால் செலவு அதிகம். மூன்றாவது, குறிப்பிட்ட மேற்பார்வையின் மாத்திரம் கடமையாற்றுவதால் ஒழுக்க குறைபாடுகள் ஏற்படலாம். குறிப்பிட்ட மேற்பார்வையின் கீழ் மாத்திரம் கடமையாற்றுவதால் ஒழுக்க குறைபாடுகள் ஏற்படலாம். இந்த மாதிரி மூன்று தீமைகள் அதுல இருக்குது. அடுத்ததை பாருங்க. ஒன்பதாவது, முறைசாரா ஒழுங்கமைப்பு அனுகூலங்கள் 3 தருக.
முறைசாரா ஒழுங்கமைப்பு. இதுல பாருங்க, ஒன்று பல கருத்துக்கள் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. முதலாவது விடை பல கருத்துக்கள் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. ரெண்டு கூட்டமைப்புக்கு கூட்டு இணைப்புக்கு கூட்டு இணைப்புக்கு உதவுகிறது. மூன்றாவது தகவலை பரப்புவதற்கு சிறந்த ஊடகம். இது இந்த முறைசாரா ஒழுங்கமைப்பில் கிடைக்கிற அனுகூலங்கள். அதே மாதிரி இந்த முறைசாரா ஒழுங்கமைப்பில் தீமைகளும் இருக்கு. மூன்று தீமைகள் கேட்டுக்கிறாங்க. ஒன்று பாருங்க, கடமை நேரம் பிரயோகிக்கப்படுகிறது. ரெண்டாவது, உறுப்பினர்கள் குறிப்பிட்ட விவரங்கள் தொடர்பாக பரிச்சயமற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்தது மூன்றாவது, இது வரிசை அலுவலர்களின் அதிகாரத்தை பலவீனப்படுத்தும். வரிசை அலுவலர்களின் அதிகாரத்தை பலவீனப்படுத்தும். அடுத்தது பாருங்க, கீழ்வரும் கடித ஆவணங்களுக்கு இலக்கமிடும் முறைகள் எவை? இதுல வந்து உங்களுக்கு தெரியும் ஃபைல்ஸுக்கு நம்பர் போடுறது. முதல் கடிதங்களை நாங்கள் கட்டும்போது, அதாவது ஆவணங்களை கோவைப்படுத்தும் போது, அதாவது கடிதங்களை கோவைப்படுத்தும் போது அந்த கடிதங்களுக்கு நாங்கள் போடுற இலக்கம் வந்து இந்து அராபிய இலக்கம், அதாவது 1 2 3 அந்த இந்து அராபிய இலக்கம். மேலதிகமாக ரெண்டாவது மேலதிக பக்கங்களுக்கு ஒரு கடிதத்துல 4 பக்கம் 5 பக்கம் இருக்கும் என்று சொன்னா அந்த கடிதத்துக்கு முதலாவது பக்கத்துல மட்டும் அந்த தொடர் இலக்கம் வரும், இந்து அராபிய இலக்கம். பிறகு ஒவ்வொரு பக்கத்துக்கும் நாங்க முதலாவது பக்கத்திலிருந்து அகர வரிசை எழுத்துக்களை நாங்க சேர்க்க வேணும். ஐந்தாவது கடிதம் உங்களுக்கு வந்திருக்கு. ஐந்தாவது கடிதத்துல 4 பக்கங்கள் இருக்கு. இந்த 5 பக்கங்களுக்கு நாங்க நம்பர் போட இல்ல தொடர் இலக்கம் போடணும் சொன்னா 5A, 5B, 5C, 5D இந்த மாதிரி அந்த இலக்கங்கள் போடப்பட வேணும். அடுத்தது குறிப்புத்தாள்களுக்கு உரோம இலக்கம். இதுதான் இந்த எங்களோட மூன்றாவது கிளாஸ்ல நாங்க பார்க்குற மிக இலகுவான விடயங்கள். என்னடா இது ஏற்கனவே நாங்க மாடல் பேப்பர்களுக்கு இதை எடுக்கல, லேசான கேள்விகள்ன்றதுக்காக நாங்க கடந்த கால அந்த மாடல் பேப்பர்களுக்கு நாங்க எடுக்கல. இருந்தாலும் ஆரம்பத்தில இருந்து படிச்சுட்டு போற உத்தியோகத்தர்களும் எங்கள்கிட்ட இருக்கிறதால இந்த ஆரம்ப விடயங்களும் தெரிய வேணும்ன்றதுக்காக நாங்கள் இந்த பேப்பரை தயாரிச்சிருக்கோம். இதே மாதிரி 4வது கிளாஸ் 5வது கிளாஸில் இந்த பேப்பர்கள் ஒரு சிறந்த ஒரு பேப்பர்கள் தயாரிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். ரைட், அடுத்த கிளாஸில் சந்திப்போம். Thank you.